ரக்த கணபதி மாந்திரிக பயிற்சி நன்மைக்கு மட்டும். இப்போ வந்து பார்த்தோன்னா எல்லா வீட்டுங்களிலும் வந்து பார்த்தோன்னா பணப்பிரச்சனை ரொம்ப, எந்த வீட்டிலனாலும் பாருங்கள் பணம் பிரச்சனை இல்லை, பணம் நிறைய சம்பாதிப்பாங்க, ஆனால் அந்த இடத்துல பணம் தக்க வைக்க தன்மை இருக்காது, அப்படி இருக்கும். சில பேருக்கு பணம் இருக்கும், தங்க நகைகள் வாங்கக்கூடிய யோகம் இருக்காது, இல்லை வெள்ளி வாங்கக்கூடிய யோகம் இருக்காது, இந்த மாதிரி வைரம் இந்த மாதிரி விஷயங்கள்லாம் பார்த்தோன்னா அந்த யோகமும் இருக்காது. அதே மாதிரி சில பேருங்க நிறைய சமாளித்து வீட்டில் வைக்குவாங்க, அது பார்த்தோன்னா இன்றைக்கி சமாளிச்சாங்கன்னா அடுத்து வந்து பார்த்தோன்னா காலகட்டமாக அப்படியே குறைய ஆரம்பிச்சிடும். இந்த மாதிரி விஷயங்கள்லாம் அந்த வீட்டில் காரணம் என்னென்னா அஷ்டலட்சுமி. அந்த அஷ்டலட்சுமி இல்லாததுனால கூட அந்த வீட்டில் எல்லாமே பார்த்தோன்னா பூரா தள்ளி தள்ளி போயினே இருக்கும், நம்ம வீட்டை விட்டு போயினே இருக்கும். அப்போ அப்படியேப்பட்ட இடத்துல வந்து பார்த்தோன்னா நம்ம என்ன வச்சா நம்ம வழிபட்ட என்ன ஒரு விஷயம்னா அஷ்டலட்சுமி குடுவை. இப்போ வந்து அஷ்டலட்சுமி வந்து பார்த்தோன்னா தனதாட்சினி, அஷ்டலட்சுமின்றது வந்து பார்த்தோன்னா இதுதான். இந்த குடு வந்து பார்த்தோன்னா சில மூலிகைகள் இதில் வந்து பார்த்தோன்னா இந்த வெள்ளி, இது பார்த்தோன்னா வெள்ளி தான், இது ஃபுல்லாக. இதுக்குள்ளே பார்த்தோன்னா அபூர்வமான மூலிகைகள் வந்து பார்த்தோன்னா சில மூலிகைகள்லாம் வந்து பார்த்தோன்னா சென்னாயிருவி, சீதேவி செங்கொலி நீர், தேவபூதாளம், நீல விஷ்ணுகன், வெள்ளை விஷ்ணுகந்தி, நீல உம்மத்தை, மருள் உம்மத்தை, மர உம்மத்தை, இந்த மாதிரி கிட்டத்தட்ட வந்து பார்த்தோன்னா பணம் வரக்கூடிய அத்தனை மூலிகையும், புல்லுருவி, வெள்ளை இருக்கும் புல்லுருவி, அப்புறம் ஆலம் புல்லுருவி, அரச மரம் புல்லுருவி, இந்த மாதிரி சென்னாயிருவிலாம் நிறைய இந்த மாதிரி புல்லுருவிகள், வேர்கள், சில அபூர்வமான பொருட்கள், சங்கு, இந்த மாதிரி ரசமணி, தங்க நகைகள், இந்த மாதிரி எல்லாத்தையும் நம்ம பார்த்தோன்னா இதுக்குள்ளே லட்சுமி சார்ந்தப்பட்ட அத்தனை பொருட்களும், ஏன்னா இன்னும் நிறைய சொல்லின்னு போகலாம். வேருங்கள்லேருந்து பொருளுங்கள்லேருந்து வாசனை புனுகு, கோரோஜனை, கஸ்தூரி, இந்த மாதிரி இன்னும் நிறைய வேர்கள்லாம் வந்திருக்கும். சந்தனக்கட்டை, அதே மாதிரி சிவப்பு சந்தனம், தாமரை விதை, இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்கும். இந்த தெய்வத்துக்கு வந்து பார்த்தோன்னா லட்சுமி கட்டாசத்துக்கு உண்டான அத்தனை பொருட்களும் நம்ம இதில் வந்து எல்லா மூலிகையும் காப்பு கட்டி இதுக்குள்ளே வச்சு இதுக்குண்டான அஷ்டலட்சுமி எந்திரம், அந்த அஷ்டலட்சுமி எந்திரம் போட்டு வாசனை திரவங்கள்லாம் எல்லாமே இதுக்குள்ளே போட்டுட்டு அதுக்குண்டான அஷ்டலட்சுமி வசிய மை, அந்த மையை வந்து இதுக்குள்ளே தடவி இதை வந்து நம்ம என்ன பண்ணுறாங்கன்னா இந்த சக்கரத்தை மேலே வச்சு நம்ம போட்டு சுற்றிடணும். சுற்றிட்டு அதுக்கு மேலே கொம்பு மஞ்சள் போட்டு இதை வந்து நம்ம 21 நாள் இல்லை 48 நாள் இல்லை ஒரு 11 நாள், ஒரு நாளைக்கு 1008 இந்த மாதிரி உரு நம்ம ஏற்றி இதை உரு ஏற்றி வச்சுக்கணும். உரு ஏற்றிட்டு இதை வந்து நம்ம இது கூட வந்து பார்த்தோன்னா அந்த மை இருக்கும், அஷ்டலட்சுமி. இந்த மையை வச்சாவே இப்போ பணம் வரக்கூடிய மை இருக்கணும். அந்த பணம் வரக்கூடிய மையை வந்து நம்ம தினமும் நெத்தியில் வச்சுட்டு இதுக்குண்டான மூலிகை சாம்பிராணி இதை வந்து தினமும் வீட்டில் பிரம்ம முகூர்த்தத்தில் நம்ம விடிகாலம் போய் எழுந்து இந்த மூலிகை வந்து தினமும் வீட்டில் போட்டதை விட கண்டிப்பாக அந்த வீட்டில் பணம் கண்டிப்பாக நிரந்தரமாக இருக்கும். ஏன்னா இந்த குடுவை பார்த்தாவே பாருங்கள் எப்படி ஜலிக்குது பாருங்கள். ஏன்னா இந்த குடுவுடைய அந்த ஜலிப்பு தன்மையே வந்து பார்த்தோன்னா அப்படியே வசியம் இதுலேயும் நமக்கு தெரியும். இந்த உள்ள இருக்கிற மூலிகை இந்த குடுவை அப்படியே நம்மளே பார்த்து, நானே இந்த மூலிகை குடுவை கட்டிட்டு பார்த்து ரசிப்பேன் இந்த வசியத்தை பார்த்து. ஏன்னா அவ்வளோ ஒரு இதில் இருக்குது ஏகப்பட்ட மூலிகைகள், பஸ்மங்கள், இதெல்லாம் வந்து போட்டு நம்ம முறைப்படி இதை முறையை காப்பு கட்டி நல்லா உக்காந்து மனசார ஒரு ஒரு நிலையும் நினச்சி இதை உரி ஏற்றி யார் வீட்டில் இந்த குடுவை எடுத்துன்னு போய் வச்சு தினமும் அந்த வீட்டில் 48 நாள் இல்லை ஒரு 24 நாள் அரைமண்டலம் இல்லை இன்னும் கூட அதிக நாள் படையல் சக்கரை பொங்கல் நெய்யத்திரம் பூவு இதுக்கெல்லாம் வச்சுட்டு தினமும் அந்த மந்திரம் சொல்லலாம். மந்திரம் தெரியாதவங்க இதை அப்படியே எடுத்துன்னு போய் தினமும் உங்களால் முடிஞ்சது தினமும் சக்கரை பொங்கல் காலையில் பிரம்மமுகூர்த்தத்தில் எழுந்து இந்த மூலிகை சாம்பிராணியை நம்ம தூங்கி எழுந்த உடனே இதை போட்டுட்டு அது கூட வந்து என்ன கோமியம் பால் மஞ்சள் மூணுத்தையும் எடுத்து பிரம்மமுகூர்த்தத்தில் நம்ம என்ன பண்ணணும், தெளிச்சுட்டு வரணும். வீட்டில் தெளிச்சுன்னு வந்து தினமும் உக்காந்து இதுக்கு என்ன பண்ணுவோம், தீபார்த்தனை காமிச்சிட்டு சாம்பிராணியை போட்டுட்டு இதுக்கு தேவையான படையல் ஏதாவது நம்ம தேனு கூட வைக்கலாம். இதுக்கு வந்து வெத்தலில் வந்து தேன் தடவி படையில வைக்கலாம், இல்லை பாலில் தேனை ஊற்றி வைக்கலாம், இல்லை கல்கண்டு வைக்கலாம், இல்லை வந்து நம்ம வந்து இன்னொன்று வந்து பார்த்தோம்னா சக்கரை பொங்கல் நம்ம எடுத்துன்னு வந்து நெய்யும் வெல்லம் போட்டு வச்சு படையல் வச்சுட்டு வரலாம். அதே மாதிரி இதுக்கு வந்து துளசி இந்த மாதிரிலாம் வைக்கலாம். இது வந்து யார் ஒரு வீட்டில் வந்து இது பெருமாள் போட்டோ, குபேரம் போட்டோ, விநாயகர் லட்சுமி நாராயணன் போட்டோ பின்னாடி வச்சுட்டு இந்த குடுவை வச்சுட்டு இந்த குடுவை கீழே வந்து பார்த்தோன்னா இந்த மாதிரி ஒரு தட்டில் வந்து என்ன பண்ணணும்னா ஃபுல்லாக வந்து சில்லற காயின் போட்டுக்கணும். இந்த மாதிரி நான் போட்டு வச்சுக்கிற பாருங்க, நானும் பூஜை அறையில் நானும் வச்சுருக்கிற பாருங்க. இந்த மாதிரி சில்லற காயின் பூரா போட்டுட்டு இந்த குடுவை சென்டரில் வச்சுட்டு நீங்கள் வந்து என்ன பண்ணணும்னா தினமும் இதை வந்து பூஜை பண்ணின்னு வந்தாங்கன்னா அந்த இடத்துல வந்து பண்ணணும். இப்போ பணம், நம்ம பணம், தங்கம், நகைகள் இதெல்லாம் சுற்றுறோம், இது கூட போட்டுட்டோம்னா இது என்ன பண்ணும்னா எல்லாத்தையும் வசம் பண்ணும். வசம் பண்ணி நமக்கு வந்து இழுத்து கொடுக்கும். இந்த குடு வைக்கிற இடத்துல என்ன பண்ணும்னா நம்மளை கொடுக்கவே விடாது, அப்படியே பிசுக்க வைக்கும். நிறைய பேர் பாருங்கள், கஞ்சி பிசினரி போகிறான் பாருன்னுவாங்க. ஏன்னா கஞ்சி இருந்தால் தான் நம்மளால் பணம் சேஃப்டி பண்ண முடியும். நீ பாட்டுக்கு எடுத்து தர்புரா தர்புரா பண்ணியிருந்தால் பணம் நம்மளை விட்டு போயின்னு தான் இருக்கும். அந்த மாதிரி இந்த குடு வைக்கிற இடத்துல என்ன பண்ணுவாங்கன்னா பணம் கொடுக்கவே கூடாது. தயவுசெய்து சொல்கிறேன் நான், உண்மையிலே நான் நிறைய பேர் சொல்லுவாங்க பணம் கொடுக்கறது கூட அப்படியே நம்ம யோசிக்கும், அப்படியே பிசுக்கும், அப்படியே அப்படியே பிசுக்கி நம்ம கொடுக்கக்கூடிய எண்ணமே வராது. அப்போது நம்ம கையில் அந்த பணம் நம்மளோடவே இருக்கும், பணம் பணத்தோட சேரக்கூடிய விஷயங்கள் இங்கே இருக்கும். அப்போ யார் ஒருவர் இந்த பிரம்ம முகூர்த்தத்தில் இதை எழுந்து தினமும் இதுக்கு சாம்பிராணி போட்டு உங்களால் முடிஞ்சது நைட்டில் கூட போடலாம். 2 வேளை விளக்கு கொளுத்திருங்க, காலையில் சாணம் விளக்கு வந்து பார்த்தோன்னா இதுக்கு வந்து நெய் தீபம் போடலாம், இல்லை நெய்யும் தேங்காய் ரெண்டும் கலந்து போடலாம். இதுலேயே வந்து பார்த்தோன்னா நீங்கள் தாமரை திரியில் வந்து நம்ம என்ன பண்ணணும், குடுவுக்கு முன்ன விளக்கு வச்சு இது கீழே வந்து நம்ம பசு சாணத்தை வச்சுட்டு பசு சாணம் வச்சு அது மேலே விளக்கு வச்சுட்டு அது மேலே நம்ம அந்த தாமரை திரியும் பஞ்சு திரியும் போட்டு விளக்கு கொளுத்திட்டு வந்து அதில் வந்து நீங்கள் சிறிது வந்து டைமண்ட் கலக்கன் போட்டுருங்க. இந்த 48 நாள் யார் இதில் 24 நாள் 48 நாள் 90 நாள் கூட பண்ணலாம். யார் ஒருத்தர் பண்ணுறாங்களோ அஷ்டலட்சுமி இந்த வீட்டுக்குள்ளணும். அஷ்டலட்சுமி வந்துச்சுனாவே குடும்பம் மகிழ்ச்சிங்க. என்னை பொறுத்தவரையும் பணம் இருந்தால் ஒரு வாழ்க்கையில் ஒரு மனிதனுக்கு எல்லாமே கிடைச்ச சுகம் வந்துடுது. அந்த மாதிரி அஷ்டலட்சுமி இருக்கும். அதே மாதிரி அந்த வீட்டில் மற்ற தெய்வங்கள், குல தெய்வங்கள் இல்லை கெட்ட சக்தி எல்லாம் வந்து வெளியே போயிடும். எல்லாமே பார்த்தோன்னா இது இருக்கும்போது ஒரு நறுமணம் வாசனை இருக்கும். இந்த தேவதை வந்து என்ன பண்ணுவோம்னா இதுக்குள்ளே உட்காரும்போது இந்த தேவதை வந்துச்சுனாவே அந்த வீட்டில் இந்த குடுவுடைய மனம் அப்படியே நமக்கு வந்து பார்த்தோன்னா சில பேர் ஞான ஆற்றலில் தெய்வ ஆற்றலில் வந்த உடனே சொல்லுவாங்க, இந்த இடத்துல இந்த வாசம் மல்லிப்பூ, குண்டு மல்லி, சென்ட்டு இந்த மாதிரி ஊதுபத்தி வாசனை, கற்பூர வாசனை வருதுன்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி இந்த தேவதைக்கிற இடத்துல நமக்கு அப்படியே அழகாக நறுமணம் இருக்கும். அப்படியே வாசனை திரவியங்கள் அப்படியே வீட்டை சுற்றி வீட்டுக்குள்ளே அப்படியே அழகழகாக கம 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 கமன்னு இருக்கும். ஏன்னா இயற்கையாகவே இதில் நிறைய வாசனை திரவியங்கள் இருக்குது. இன்னும் அந்த தேவதை வரும்போது இன்னும் அந்த திருமஞ்சள், ஒரிஜினல் சந்தனம் இதெல்லாம் போடும்போது இன்னும் அதிகரிக்கும். அப்போது இது அதிகரிக்க அதிகரிக்க என்ன ஆகுன்னா நம்ம வீட்டில் பார்த்தோன்னா நல்ல வாசனை திரவியங்கள் இருக்கும்போது அந்த வீட்டில் பார்த்தோன்னா எப்படியாப்பட்ட கெட்ட இது கூட ஓடி போகிறோம், குடும்பத்தில் நல்ல மகிழ்ச்சி விடும். அதே மாதிரி இதில் வந்து என்ன பண்ணலாம், நீங்கள் வந்து இதுக்கு மணியை வந்து மாலை கூட போடலாம், தங்கத்தில் செயின் போடலாம், போட்டு வச்சுக்கலாம். இதை சுற்றி காயின் போட்டு வச்சுக்கலாம், நோட்டுங்க அடுக்கி வைக்கலாம். இதெல்லாம் வச்சு பூஜை பண்ண பண்ணோம் பணம் எந்த நேரமும் இந்த இடத்துல அப்படியே பண்ணோம் பணம் வந்து சேர்ந்து கொண்டே இருக்கும். அந்த மாதிரி பண்ணலாம். அதே மாதிரி இந்த குடுவி வந்து நீங்கள் அடிக்கடிக்க என்ன பண்ணுறாங்கன்னா இதை வந்து நீங்கள் தினமும் வந்து தொட்டு தொட்டு கூட நம்ம போகும்போது நல்லபடியாக தொழில் நடக்கணும்னு சொல்லி கும்பிட்டுக்கலாம். அதே மாதிரி இந்த தங்க நகை கடைகள், இந்த பெரிய பெரிய ஜவுளி கடைகள், இவங்கெல்லாம் வந்து பார்த்தோன்னா இதை வைக்கலாம். இந்த மாதிரி தங்க நகை கடைகள்லாம் இந்த கலசத்தை வச்சுட்டு வந்தாங்கன்னா பெரிய பெரிய ஜவுளி கடைங்க, தங்க நகை, பெரிய பெரிய காம்ப்ளெக்ஸு இந்த மாதிரி இருக்கும் பாருங்கள், பெரிய பெரிய ஷோரூமுங்க, இதிலெல்லாம் வந்து நீங்கள் இந்த மாதிரி கலசத்தை வச்சு அந்த இடத்துல பூஜை பண்ணினோன்னா இதுவும் வைக்கலாம். இதில் ரெண்டில் ஏதாவது ஒன்று வச்சு நீங்கள் அந்த இடத்துல பண்ணியிருந்தீங்கன்னா கூட்டம் அதிகரிக்கும், ஜனவசியாகும், தனவசி உண்டாகும். அஷ்டலட்சுமிக்கு சொந்தமான குபேரன், லட்சுமி, செல்வ கணபதி எல்லாமே இதுக்கு வசியம் உண்டான இது வந்துடுவாங்க. இது மந்திரம் இல்லாமே வேலை செய்யும். மந்திரம் ஜபிச்சா 100 மடங்கு வேலை செய்யும், மந்திரம் ஜபிக்கலனாலே 100 மடங்கு வேலை செய்யும். அவ்வளோ பெரிய விஷயம் இருக்குது இது. அதே மாதிரி இது வந்து நம்ம வச்சுட்டு இது கூட என்ன பண்ணணும், பக்கத்தில் நிறைய நீங்கள் உப்புகள் வந்து வெள்ளிக்கிழமை செவ்வாய்க்கிழமை 6 மணிக்கு உப்புகள் நிறைய வாங்கிட்டு வந்து இது பக்கத்தில் நிறைய அடுக்கி வைங்க. அடுக்கி வைக்க வைக்க வந்துடும். அதே மாதிரி இது கூட பக்கத்தில் வந்து ஒரு தட்டு சின்ன சின்ன கிண்ணத்தில் வந்து நீங்கள் என்ன பண்ணுங்கன்னா பச்சை கற்பூரம் ஒன்றத்தில் ஜவ்வாது கொஞ்சம் கொட்டி வைங்க. ஒரு இடத்துல வந்து பார்த்தோன்னா சந்தன பொடி, மஞ்சள், குங்குமம் இதெல்லாம் வந்து சின்ன சின்ன டப்பியில் இதுக்கு முன்ன கொட்டி வச்சிருங்க பாருங்கள். கொட்டி வச்சுட்டு அழகாக வாசனை ஊதுபத்தி கொளுத்தி இந்த இடத்துல வச்சிங்கன்னா கண்டிப்பாக அந்த வீட்டில் அஷ்டலட்சுமி வரும். இந்த குடுவை இருக்கிற இடத்துல தரித்திரம் இருக்காது, பீடை பிடிக்காது. அதே மாதிரி டிஸ்டி, ஓம்பல், கந்திஷ்டி இதெல்லாம் கூட விளங்கிரும். ஏன்னா அஷ்டலட்சுமியே வந்துட்டால் எல்லாமே வந்த மாதிரி குலதெய்வத்துலேருந்து எல்லா தெய்வமும் இருக்கும். அதே மாதிரி இந்த குடுவைகள் வந்து நீங்கள் வந்து அடிக்கடிக்க வந்து பார்த்தோன்னா இதை வந்து கோமியத்தில் வந்து அழகாக புதுசாக கோமி மஞ்சள் போட்டு கூட இதை துடைக்கலாம் சைடில். ஏன்னா ஃபுல்லாக போட்டு அழுக்கு பண்ணக்கூடாது, அப்பப்போ கோமி தெளிச்சிட்டு வரலாம். இல்லை கோமியத்தில் தெளிக்கலாம். அதே மாதிரி வாசனை திரவங்கள் இது மேலே தெளித்து விடலாம். இந்த மாதிரி நீங்கள் பண்ணின்னு வந்தாங்கன்னா கண்டிப்பாக அந்த வீட்டில் அஷ்டலட்சுமியும் வசி உண்டாகும். அதே மாதிரி இந்த குடுவைக்கு எப்போத்துக்கும் நல்ல ஒரு திறன் உண்டு. இதில் வந்து பார்த்தோன்னா எப்படியாப்பட்ட பணம் பிரச்சனைக்கிறவங்களாம் இருக்கும். அதே மாதிரி இந்த மாதிரி தங்க நகைகள்லாம் நிறைய பேர் போய் இதில் வச்சுக்குவாங்க அடமானம். அவங்கெல்லாம் வந்து என்ன பண்ணுவாங்கன்னா இது வந்து இந்த குடு வச்சாங்கன்னா கண்டிப்பாக நிறைய பேர் என் ஸ்டூடெண்ட்ஸ்லாம் சொல்லியிருப்பாங்க, இந்த குடு வச்சு நான் நகைங்கெல்லாம் வாங்கினேன், மூட்டினேன், இந்த மாதிரிலாம் நிறைய பேர் சொல்லியிருப்பாங்க. நான் என் அனுபவத்தில் இல்லை, நிறைய அனுபவத்தில் என்கிட்ட ஆதாரத்தோடு நான் வச்சுருக்கிறேன். இந்த மாதிரி இது கண்டிப்பாக நீங்களும் பண்ணலாம். இது நான் தனதாட்சினி கிளாஸில் நேரடியாக திருவண்ணாமலை நடக்கும்போது இது செஞ்சு மக்களுக்கு நேரடியாக கூட நான் செஞ்சு காமிச்சேன்.
என்னென்னா உங்களால் எல்லா பொருளும் போட்டு செய்ய முடியாது. அப்படி விருப்பங்கிறவங்க நேராக வந்து தெரிஞ்சுக்கணுன்னா பயிற்சியில் வந்து நீங்கள் நான் நேராக கூட உங்களுக்கு சொல்லித்தர தயார். ஏன்னா என்னை பொறுத்தவரைக்கும் எந்த விஷயமும் நான் மறைக்கணுன்ற இதே இருக்காது. எல்லாமே உள்ளது உள்ளபடியே எல்லாத்தையும் மக்களுக்கு போய் சேரட்டும் நான் சொல்கிறேன். ஆனால் எல்லாம் தெரிஞ்சாலும் அவங்க என்ன பண்ண போகிறாங்க, எல்லா பொருளும் அவங்களால சேர்த்த முடியாது, கிடைக்கிறதில்ல. அதனால் அவங்க சில பேர் விட்டுறாங்க. இல்லாதவங்க என்ன பண்ணாங்க, நேராக வந்து வாங்கிக்கிறாங்க. நீங்களும் முடிஞ்சால் நீங்களே பண்ணுறனா கூட நீங்கள் வந்து நேரடியாக இதை கற்றுக்கலாம். நானும் வந்து உங்களுக்கு சொல்லிக் கொடுக்க தயார். அதே மாதிரி இதில் வந்து அஷ்டலட்சுமி வரும். அஷ்டலட்சுமி வீட்டில் இருந்தால் எல்லாமே நன்மை உண்டாகும், குடும்ப மகிழ்ச்சி இருக்கும். வேலை இல்லாமல் இருக்கிறவங்களுக்கு கூட வேலை கிடைக்கும். ஏன்னா பணம் சம்மந்தப்பட்டது. இப்போ ஒருத்தருக்கு பணம் வேலை இல்லாமல் வீட்டில் உட்காந்து இருப்பாங்க, அதுவும் பார்த்தோன்னா இன்னொரு இடத்துல வேலை கிடைச்சி அவங்களுக்கு அது மூலியமாக கூட பணம் வந்து இது சேஃப்டி ஆகும். அதே மாதிரி வீட்டில் வந்து தங்க நகைகள், வெள்ளிகள் இதெல்லாம் வந்து பார்த்தோன்னா இந்த குடுவைக்கிற இடத்துல நிச்சயம் இதில் கண்டிப்பாக இருக்குது. ஏன்னா நான் நிறைய பேர் என் ஸ்டூடெண்ட்ஸுங்க நிறைய பேர் அனுபவிச்சிருப்பாங்க. நிறைய ஒரு கிளாஸில் கூட இதை பற்றி தனதட்சினி வாங்கின்னு போயிட்டு ஆதாரத்தோடு உங்களுக்கு வீடியோ கூட போட்டுருக்கிறேன் பாருங்கள். நம்ம ரக்த கணபதி சேனலில் பாருங்கள், கண்டிப்பாக இருக்கும். இதில் வந்து நீங்களும் பயன்பெறலாம். இதில் வந்து பார்த்தோன்னா முழுக்க முழுக்க எல்லாமே மூலிகை தான். அதே மாதிரி மூலிகையும் நீங்கள் வந்து எல்லா மூலிகை இதில் என்னென்ன போட்டுருக்கணும்னு தெரிஞ்சுக்கணுன்னாலும் நீங்கள் ரத்த கணபதினு போங்க, அதில் தெரிஞ்சுக்கலாம். அதே மாதிரி இந்த குடுவை வச்சு பயன்பெறுங்க. ஓம் கணபதி, ஓம் காளி, ஓம் நமச்சிவாயா.